முப்பத்து இரண்டு வயதான கனேடிய நபர் ஒருவர் ஆர்சிஎம்பியினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வெளிநாட்டு தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடன் இணைவதற்காக கனடாவை விட்டு வெளியேற முற்படுகையில் தான் அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரை பற்றிய மேலதிக தகவல்கள் மற்றும் இவர் எந்த அமைப்பிலே இணைய இருந்தார் மற்றும் இவருடைய குற்ற பின்னணி போன்ற எந்த ஒரு விவரத்தையும் ஊடகங்களில் வெளியிடுவதற்கு அனுமதி இல்லை என்கின்ற அடிப்படையிலே தகவல்களை பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தாமல் தொடர்ச்சியாக விசாரணைகள் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. முதற் தடவையாக ஏப்ரல் மாதம் இருபதாம் திகதி பிரம்டனிலே அவர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டிருக்கின்றார். தற்போது போலீஸ் விசாரணையிலே இருக்கின்றார். திகதி குறிப்பிடப்படாமல் அந்த விசாரணைக்கு அவர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். விசாரணைகளின் முடிவில் அவர் நீதிமன்றத்திலே ஆஜர் செய்யப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆர்சிஎம்பி மட்டுமல்லாமல் Integrated National Security Enforcement Team, அதாவது ஐஎன்செட் எனப்படுகின்ற கனடாவினுடைய ஒருங்கிணைந்த தேசிய பாதுகாப்பு அமலாக்க குழுவும் இணைந்துதான் இந்த விசாரணையை நீண்ட காலமாக ரகசியமான முறையிலே செய்து சரியாக அந்த நபர் கனடாவை விட்டு வெளியேற முயற்சிக்கின்ற போது அவரை கைது செய்திருக்கின்றார்கள். கையும் களவுமாக அந்த நபர் ஆதாரங்களுடன் சிக்கியிருப்பதாக நம்பப்படுகின்றது. கடந்த காலங்களில் கூட இதே போன்று ஐரோப்பிய நாடுகள் மற்றும் மேலத்திய நாடுகளைச் சேர்ந்த இளைஞர்கள் வெளிநாட்டு தீவிரவாத அமைப்புகளினுடைய மூளைச் சலவைகளுக்கு உட்பட்டு எல்லை கடந்து அவர்களோடு இணைந்து பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அந்த ட்ரெண்டானது தற்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தாலும் மீண்டும் இத்தகைய சம்பவம் ஒன்று பதிவாகி இருப்பது உலக ஊடகங்களின் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். அதே போல நேயர்களே, நிறைய தினம் மட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மிக முக்கியமான சிறந்த வேலை வாய்ப்புகளினுடைய தொகுப்புகளை ஒரு புதிய சேனலிலே வெளியிட்டிருந்தோம். அதனுடைய லிங்கை கூட தருகின்றோம். அதாவது வேலை வாய்ப்புகளுக்கான ஒரு தனி சேனல் இருக்கின்றது. ஸோ மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்து விடுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.